எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Mister 360 தோனி அரண்டு போன கேஎல் ராகுல் இது வரைக்கும் இப்படி ஒரு ஷாட்டை ஆடினதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேஎல் ராகுல் ஷாக் ஆகி பார்த்திருக்காரு. லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணிக்கு எதிரான போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் மூத்த வீரரான தோனி களமிறங்கி பேட்டிங் செஞ்சாரு. தோனி எப்ப வருவார், சிக்ஸ் அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு லக்னோ ரசிகர்களும் காத்துட்டு தான் இருந்தாங்க. அவங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற வகையில தோனி கடைசி 2 ஓவர் மீதி இருக்கும்போது பேட்டிங் செய்ய களமிறங்கினாரு. அந்த கடைசி 2 ஓவர்கள்ல மட்டும் சிஎஸ்கே அணி 34 ரன்களை குவிச்சிருக்காங்க. அதுல தோனி 9 பந்துகள்ல 28 ரன்களை குவிச்சு லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணியை கதிகலங்கவே வச்சுட்டாருன்னே சொல்லலாம். 19வது ஓவர்ல தோனி முதல் பந்துல சிக்ஸர் அடிக்க முயன்றாரு. ஆனா அது வந்து 4 மட்டுமே கிடைச்சிச்சு. அடுத்து இரண்டாவது பந்துல ஸ்டம்பை விட்டு விலகி சென்ற தோனி ஸ்கூப் ஷாட் அடிச்சாரு. அதுவும் ஸ்டம்புக்கு நேரா மேல போன பந்தை திரும்பி நின்று 360 டிகிரில சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் தோனி கிரிக்கெட் வாழ்க்கையில இப்படி ஒரு சிக்ஸர் அடிச்சதே இல்ல. ஏபிடி வில்லியர்ஸ், சூரியகுமார் யாதவ் மற்றும் இன்றைய இளம் தலைமுறையினர் அடிக்கிற ஷாட் இது. இந்த ஸ்கூப் ஷாட்டை கணக்கச்சிதமா அடிச்சிருந்தாரு தோனி. லக்னோ அணியோட கேப்டனான கேஎல் ராகுல் விக்கெட் கீப்பிங் செஞ்சுட்டு இருந்த நிலையில தோனி அடிச்ச ஷாட்டை பார்த்து அரண்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா கடைசி ஓவர்ல ஒரு 6 மற்றும் 2 4 அடிச்சார் தோனி. இதை அடுத்து சிஎஸ்கே அணி 20 ஓவர்கள்ல 6 விக்கெட் இழப்புக்கு 176 ரன்களை குவிச்சும் இருந்தாங்க. 176 ரன்களே குறைவான ஸ்கோர் தான் அப்படிங்கிற போதும் தோனி இல்லைன்னா சிஎஸ்கே அணியோட நிலைமை இன்னும் மோசமா இருக்கும். 9 பந்துகளை சந்திச்ச தோனி 311 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ரேட்ல ரன்களை குவிச்சிருந்தார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.